Vithiye Mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, மிருக சீரிஷம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிதனை கைவிடேல். முதல் முறை நடக்கவில்லை என்று சொன்னால் மீண்டும் ஒரு முறை முயலுங்கள். ஒரு சிலருக்கு முதல் முறையே வெற்றி, ஒரு சிலருக்கு இரண்டு மூன்றாம் முறை வெற்றி. வெற்றி சற்று கால தாமதமாகலாமே ஒழிய முயற்சி செய்யாமல் விடக்கூடாது. இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் வாக்கு வன்மையால் இன்று ஒரு வெற்றியை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது பேச்சு உங்களது மதிப்பையும் உயர்த்துகின்றது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்போதுமே கூடுமான வரை கோபமாக பேசக்கூடாது. கோபமாக பேசினால் சாதிக்கும் அளவு குறையலாம். இன்றைய தினம் நீங்கள் கோபமாக பேசாமல் காரியத்தை சாதிக்க வேண்டும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும். நெஞ்சத்தில் துணிவு வெற்றியை கொடுக்கும். இந்த ரெண்டையும் பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று நல்ல நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்போதுமே குழப்பம் கூடாது. எண்ணி துணிக கர்மம், துணிந்த பின் எண்ணுவதுதான் இழுக்கு. இதை இன்று நீங்கள் கை கொள்ள வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் அவசர அவசரமாக ஒரு செலவு, அதுவும் வீண் செலவு செய்யாமல் நீங்கள் இருக்க வேண்டும். இதில் கவனம்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நல்ல ஒரு சுப செலவு இன்று ஆகிறது. எந்த செலவு மனதுக்கு சந்தோஷம் தருமோ அது சுப செலவு. அந்த சுப செலவு இன்று உங்களுக்கு ஆகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு. இன்றைய தினம் உங்களது செயலை, உங்கள் முயற்சியை யாராவது பார்த்தால் இதுவல்லவா உழைப்பு, இதுவல்லவா முயற்சி என்று உங்களை பாராட்டுவார்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆத்திரம் அறிவுடைமை அல்ல. ஆத்திரத்தாலும் அவசரத்தாலும் லாபத்தை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். இன்று நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உழைப்பு குறைவு, ஊதியம் உயர்வு என்று காட்டுகிறது. இந்த நாள் ஊதிய விஷயத்தில், வேலை செய்ததற்கு நாம் பெறுகின்ற வரவு விஷயத்தில் மிக மிக திருப்திகரமாக இருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனம் மற்றும் சூழ்நிலை இவைகளின் காரணமாக வேலையில் ஈடுபாடு இல்லாமல் இருந்தால் நமக்குத்தானே கஷ்டம். இந்த உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். இன்றைய தினம் நீங்கள் செய்த ஒரு செயல் மிகவும் சக்தி வாய்ந்த நல்ல செயல் என்ற போற்றுதலுக்கு உரித்ததாக மாறி ஒரு பதவி, ஒரு பட்டம், ஒரு உயர்வு கிடைக்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றில்லாவிட்டால் நாளை நல்லது செய்தோம், அது பட வேண்டியவர் கண்ணுக்கு படவில்லை, பரவாயில்லை, தொடர்ந்து பணியாற்றுவோம், இன்றில்லாவிட்டால் நாளை என்று உங்களை நீங்கள் தேற்றிக்கொள்ளும் நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் தொல்லைகள் வந்தாலும், அடுத்தடுத்து துயரங்கள் வந்தாலும் நிலை குலையாது நீங்கள் நிற்கும் நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பட்ட காலிலேயே படும் என்று சொல்லுவார்கள். அதேபோல் வந்தாலும் வந்து கொண்டே இருக்கும். கூரையை பீத்து கொண்டு தெய்வம் கொடுத்தார் போல் என்ற பழமொழியும் உண்டு. ஏனோ அந்த பழமொழி இன்றைய தினம் அடிக்கடி உங்கள் ஞாபகத்தில் வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவாகட்டும் நட்பாகட்டும் எத்துணை முக்கியம் என்பதை நீங்கள் உணர்வு பூர்வமாக உணர்ந்து கொள்ளும் நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது நடக்கும் நல்ல நாள். நல்லது நடக்கும், நண்பர்களால் நல்லது நடக்கும். இந்த நாள் மிகவும் மதிப்பு வாய்ந்த ஒரு சில நன்மைகள் நண்பர்களால் உங்களுக்கு நடக்கும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று கவனமுடன் பணியாற்றி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமாக எடுத்து வைத்து சற்று காலம் தாழ்ந்தாலும் பரவாயில்லை, அடைய வேண்டிய இலக்கை அடைய வேண்டிய நாள் இந்த நாள்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி கொடுக்கும் நாள் இந்த நாள். எதிலும் வெற்றி, எங்கும் வெற்றி. இந்த நாள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனம் சோர்வு அடையக்கூடாத நாள் இந்த நாள். நீங்கள் பெரிதாக எதிர்பார்த்தீர்கள், உங்கள் எதிர்பார்ப்புப்படி இன்று நடக்கவில்லை. அதற்காக சோர்ந்து விடக்கூடாது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை மிக லகுவாக எட்டி பிடிப்பீர்கள். தொட்டவுடன் வெற்றி கிடைக்கும். ஏதோ வெற்றி உங்களுக்காக காத்திருந்தது போல் இன்றைய தினம் நடக்கும். நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, வாகனம் போன்ற விஷயங்களில் சாதகமான நற்பலன்கள் நடக்கும் நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கடின உழைப்புக்கு பிறகு சற்று குறைந்த அளவு நீங்கள் விரும்பியது கிடைக்கலாம். அதற்காக மனம் வெதும்பக்கூடாது. இன்றில்லாதது நாளை கிடைக்கும். இதுதானே தத்துவம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி, கடுமையான முயற்சி வெற்றியை கொடுக்கும். மற்றும் விளையாட்டு, போட்டி இது போன்ற விஷயங்களிலும் வெற்றியை காணலாம். அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.